உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தமிழகத்தில் நடைபெற்று வரும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை தடுப்பது குறித்த கருத்தரங்கம் படப்பையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு தமிழகத்தில் பெண்களுக்கு எதிராக நடைபெற்று வரும் பாலியல் குற்றங்களை தடுப்பது குறித்து கருத்தரங்கம் படப்பை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் SPK Thennarasu தலைமையில் நடைபெற்ற இந்த கருத்தரங்கில் காஞ்சிபுரம் மாவட்ட தவெக மகளிர் அணியில் கலந்து கொண்டு பாலியல் குற்றங்களை தடுப்பது குறித்தும் பாலியல் குற்றங்களுக்கு உள்ளாகாமல் பெண்கள் தங்களை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என ஆலோசனைகள் வழங்கினர். இந்த கருத்தரங்கில் சுமார் 100க்கும் மேற்பட்ட தவெக மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
ஃபிக்ஸ் பண்றோமா, அதை பண்ணுதல் கூடாது. பேரண்ட்ஸை தாண்டி அவங்க வேற யார்கிட்ட சொல்ல முடியும்? ஒரு சில விஷயங்களை ஃப்ரெண்ட்ஸ், சிஸ்டர்ஸ்
சொன்ன ஒரு வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னா, ஆன்லைன் கிளாஸ். அந்த ஆன்லைன் கிளாஸ் எடுத்துட்டு வந்தாங்க பாத்தீங்களா, அதுல இருந்துதான் இந்த பாலியல் துன்புறுத்தல் வந்து அதிகமாயிட்டு இருக்குது. உண்மைதானே? அதனால அரசாங்கம் நினைச்சிருந்தா சைபர் செக்யூரிட்டி வந்து டைட் பண்ணிருக்கலாம். அதை ஏன் பண்ணல?
அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சுட்டாங்க. அதுதான் முதல் மிரட்டல் நமக்கு. என்ன பண்ணாங்க? எல்லாம் எல்லாம் பயந்துருவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க நம்ம போனா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயந்துருவாங்க, யாரும் வெளியே வர மாட்டாங்கன்னு சொல்லி நமக்கு பூச்சாண்டி காட்டினாங்க. ஆனா இன்னைக்கும் அரெஸ்டே பண்ணல, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, நியூஸ் போட்டு இருக்காங்க. நம்மள பயமுறுத்தி பார்க்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. 2026ல அவங்களுக்கு தான் பெரிய பயமா இருக்க போகுது. அதுக்குண்டான வேலையை நம்ம இப்போ
அனைவருடனும் ஒற்றுமை ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். இலக்கை நிறைவேற்றும் வகையில் நமது மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து எப்பொழுதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை
மாவட்டத்துல 8ஆம் வகுப்பு படிக்கிற மாணவிய 3 பேர் சேர்ந்து கர்ப்பமாக்கி இருக்கிறாங்க. அந்த குழந்தைய வந்து அவருடைய தலைமை ஆசிரியர் போய் பார்த்துதான் அதுக்கப்புறமா அந்த விஷயம் தெரிய வருது.
ஏன்னா அப்படிப்பட்ட திமுக அரசு அந்த மாதிரி ஆட்சி தான் நடத்திட்டு வராங்க. நம்ம 2026ல நம்ம அண்ணா வருவாரு. நம்ம கண்டிப்பா இதுக்கான ஸ்டெப் எல்லாம் எடுத்து நம்ம கண்டிப்பா நம்ம ஜெயிப்போம். நம்ம சிஸ்டர் காயத்ரி அவங்க சொன்ன மாதிரி துன்புறுத்தல் வந்து.
அறவே நம்ம ஒழிச்சிடலாம். அடுத்து பள்ளிகள். பள்ளிகள்ல பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல், நம்ம வந்து நம்ம பிள்ளைகளை நம்பி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு அனுப்புறோம், கவர்மெண்ட்டை நம்பி. அப்படிப்பட்ட கவர்மெண்ட் நம்ம பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு தான் தரணும். அந்த ஆசிரியரை வந்து தற்காலிகமா வந்து இடைநீக்கம் பண்றாங்க. அவங்கள அந்த வேலையை விட்டு சுத்தமா வந்து நிறுத்திட்டு அவங்களுக்கு மிக வன்மையான கடுமையான தண்டனையை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா பள்ளிக்கூடத்துல வந்து பாத்தீங்கன்னா பாலியல் துன்புறுத்தல் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்குது, நம்ம கேள்விப்பட்டுட்டே இருக்கோம். அவங்க எல்லாருக்குமே அவங்க மறக்கவே முடியாத ஒரு தண்டனைய, அவங்களுக்கு கொடுக்கிற தண்டனைய மற்றவர்கள் வந்து பார்த்து பயப்படணும். அந்த அளவுக்கு அந்த தண்டனை இருந்ததுன்னா இந்த பாலியலை வந்து கண்டிப்பா நம்ம ஒழிக்கலாம். இந்த ஆட்சியில வந்து
தமிழ்நாட்டு மக்களுடைய விடிவு காலமாக இருக்கும். இது ஒரே முடிவு 2026 அண்ணன் தளபதி அவர்கள் அரியணை அமர வேண்டும். அது மட்டுமே.
இல்ல, அவங்களே சொல்லிட்டாங்க ஏன்னா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு. சரி, அப்பாக்கான வேலையை நீங்க இது வரைக்கும் என்ன செஞ்சீங்க? பெண்களுக்காக என்ன செஞ்சீங்க? உங்க வீட்டு பெண்களா அப்படி நடந்தா நீங்க சும்மா இருப்பீங்களா?
அவங்க பையனை.
அவங்க அத்தனை அந்த லைட்ஸ் இருக்கு, அவங்க எல்லா ரோட்ஸும் அவ்வளவு கிளியரா இருக்கும் போதே ஒரு ஸ்டாப் பண்ணி ஹராஸ் பண்ணிருக்காங்க. அதுல யாருடைய கொடி இருந்தது அப்படின்றத ஒரு செய்தியா போச்சு. ஆமாவா? யாருடைய கொடி இருந்தது? டிஎம்கே. ஆனா மறுநாள் வந்த செய்தி என்ன வந்தது? அவங்களுக்கும் டிஎம்கேக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. What bro? It's very wrong bro. ஓகேங்களா? அவங்களும் சொல்றாங்க, நாமளும் நம்பிதான் ஆகணும்ன்ற மாதிரியான நிலைதான் இங்கே நடந்து கொண்டே இருக்கு. சரி, நம்ம காலையில.